Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. பொதுவா கிறிஸ்தவங்க நம்ம எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா, கிறிஸ்தவங்கன்னு இல்ல, எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சரீரம், இந்த பாடி வந்து நம்ம சொல்றத பாடி வந்து கேட்கணும், பாடி சொல்றத நம்ம கேட்கக்கூடாது.
கேட்கணும்.
இதுதான் வந்து ஒரு ரூல், ஆண்டவரே வச்சிருக்க ஒரு ரூல் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த ரூலை வந்து நம்ம நிறைய நேரம் பிரேக் பண்ணுவோம். பிரேக் பண்றதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. இதை எப்படி நம்ம அந்த பாடியை ரூல் பண்றது அப்படின்ற பத்தி ஒரு ஆறு விஷயங்கள் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பவுல் வந்து ஒண்ணு கொரிந்தியருக்கு எழுதுறாரு. ஒண்ணு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாத படிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அதுலயே அப்படியே நீங்க மேல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் மாதிரி ஆ-, அவர் சொல்லியிருக்காரு. பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். நான் அவர் சொல்றாரு, நான் வந்து டிசிப்ளின் பண்றேன் என்னுடைய பாடியை வந்து, என் சரீரத்தை, இந்த உடம்ப வந்து நான் டிசிப்ளின் பண்றேன்.
ம்.
அதாவது இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ்ல ஓடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து
டிசிப்ளின் எனக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லல, ஆக்சுவலி தானாய் வருதுன்னு சொல்லல, நான் என் சரீரத்தை ஒடுக்குகிறேன் தான் அவர் வந்து சொல்றார்.
ம், நான் வந்து ம் இப்ப வந்து ஒரு பயங்கரமான இப்ப இந்த ஒலிம்பிக்ல எல்லாம் இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து இது பண்றவங்க எப்படின்னா ஒரு வருஷம் கிட்ட அவங்க வந்து அதுல பயங்கரமா ஒரு வருஷத்துக்கு மேலேயே கூட சில டைம் வந்து எடுப்பாங்க.
பிளேயர்ஸ் ஸ்ட்ரிக்டா.
அதுல சில நேரம் சில அவங்க சாப்பாடெல்லாம் அவங்க கண்டிப்பா அவங்க சாப்பிடவே கூடாது. அந்த கேம் முடியிற வரைக்கும் அவங்க அது அந்த மா-, அந்த சைடே போக கூடாது. அவங்க கோச் வந்து அவங்கள அப்படிதான் இது பண்ணுவாங்க, டிசிப்ளின் பண்ணுவாங்க. சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா போனே யூஸ் பண்ண விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஃபோன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க டிஸ்ட்ராக்ட் ஆயிருவீங்க, அதனால இந்த கேம் முடியிற வரைக்கும் நீங்க ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஆறு மாசமோ அந்த மூணு மாசமோ அந்த கேம் முடியிற வரைக்கும் அவங்க வந்து அவ்வளோ டிசிப்ளினா இருப்பாங்க. அதான் அவர் வந்து சொல்றாரு, அந்த பந்தயத்துக்கு போராடுறவங்க அவங்களே வந்து அவ்வளோ இச்சை அடக்கமா இருப்பாங்க.
இச்சை அடக்கம்.
அவங்களுக்கு என்ன இச்சை வர, அவங்க நினைச்சா சாப்பிடணும்னு தோணதான் செய்யும். ஆனா அந்த இச்சையை அடக்குவாங்க. ஏன்னா எனக்கு நாளைக்கு வந்து நான் அந்த பரிசை நான் பெறணும், நான் அந்த கோப்பையை நான் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இச்சையை அடக்குறாங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, அந்த அழிவுள்ள கிரீடத்தை, இந்த உலகத்துல உள்ள ஒரு கிரீடத்தை பெறறதுக்கு அவங்க அப்படி பண்றாங்க. ஆனா நம்ம அழிவில்லாத ஒரு பரலோக கிரீடத்தை பிறகு அப்ப நம்ம எந்த அளவுக்கு நம்ம சரீரத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணி டிசிப்ளின் பண்ணணும் அப்படின்னு வந்து அப்போஸ்தலர் பவுல் சொல்றாரு. இப்ப நமக்கு ஒண்ணு கேள்வி வரும், சரி நம்ம எப்-, அப்படி நம்ம டிசிப்ளின் பண்ணா எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு, அதை பத்தி நம்ம இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே இது வந்து நிறைய டைம் நம்ம வீடியோலயே சொல்லியிருக்கோம். இது எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்மளுடைய சரீரத்தை வந்து நம்ம அடக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா ஃபாஸ்டிங் தான். ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சாரி, ஃபாஸ்டிங் வந்து நம்ம நமக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நம்ம அ- நம்ம நிறைய நேரம் வந்து ஃபாஸ்டிங் வந்து ஆண்டவருக்காக போடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி அப்படி கிடையாது. ஃபாஸ்டிங் வந்து நம்மளை மாற்றுவதற்காகவே, நமக்கே நிறைய விஷயங்களை விடுதலை தர்றதுக்காகவே அந்த ஃபாஸ்டிங் வந்து யூஸ் பண்ணலாம். அப்போ நம்ம வந்து நம்மளுடைய சரீரத்தை ஒடுக்கணும். நம்மளுடைய சரீரம் வந்து ஒடுக்கும் ஒடுக்குறதுக்கு ஒரு வழி என்னன்னா ஃபாஸ்டிங். நம்மளுடைய அப்பனா நம்மளுடைய மாம்சம் எல்லாம் அடங்குது. நம்ம மாம்சத்துக்கு வந்து நல்லா பசி தூண்டும் போது உனக்கு நம்ம சாப்பாடு தரமாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றதுதான் வந்து மாம்சத்தை அடக்குறது. அப்பனாதான் மாம்சம் வந்து அடங்கும், நம்முடைய ஆவி வந்து மேலோங்கும். அப்ப நம்மளுடைய சரீரத்தை வந்து நம்ம ஒடுக்கணும் அப்படின்னா உங்க நீங்களே வந்து உங்களுடைய சரீர சரீரம் தான் உங்களை ஆளுது, நான் சொல்ல பேச்சு என் சரீரம் கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களா நம்ம வந்து ஃபாஸ்டிங் போடும்போது நிச்சயமா நம்மளுடைய சரீரம் வந்து நம்மளுடைய பாடி வந்து கீழே போகும், நம்மளுடைய ஆவி வந்து மேல வரும்.
அதாவது சரீரம் வந்து சரீரம் சொல்றதான் நான் கேக்குறேன்னா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சரீரம் ச-, சில நேரம் வந்து இந்த சாப்பாடு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கும், நம்ம உடனே போய் அதை வாங்குவோம். சரி ரெண்டு நாள் கழிச்சு நம்ம வாங்குவோம் அப்படின்னா சரீரம் வந்து கேட்காது, இல்ல நான் இப்பயே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்.
அந்த ஒரு பிடிவாத
அந்த இது ஒண்ணு வரும். அப்புறம் நம்ம வந்து prayer பண்ணணும்னு நினைப்போம், ஆனா சரீரம் வந்து இல்ல எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்கணும், எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லும். இதெல்லாம் சரீரம் நம்மகிட்ட சொல்றது. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இல்ல கேஷுவலா வந்து எல்லாருக்கும் நடக்கிறதான்னு நினைக்கிறோம்.
உம்
அப்படி கிடையாது. நமக்குள்ளேயே மூன்று விஷயங்கள் இருக்கு, அதுல ஒன்னே ஒன்று சரீரம். இந்த சரீரம் தான் இவ்வளவு வேலையை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் அது பண்றப்ப சரீரம் தான் மேலோங்கி நிக்குது. சரீரம் சொல்றதை தான் நம்ம கேக்குறோம், நம்ம சொல்றதை நம்ம சரீரம் கேட்கல. சரீரம்னா உடம்பு, உடம்பு சொல்றதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அர்த்தம்.
உம்
இப்ப ரெண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதான் அந்த சரீரம் சொல்றது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு விஷயத்த ஆர்வமா இருக்குன்னா நம்ம டிசிப்ளின் நம்ம பண்ணணும் அப்படின்னா சாப்பிடக்கூடாது.
உம்
முன்னாடி ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் விஷயம் வந்து நான் ஆரம்பத்துல நான் வளர்றப்ப எனக்கு ஆண்டவர் இதை வந்து கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். நான் ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னா நான் சாப்பிட்டே ஆகணும்னு நினைப்பேன்.
உம்
அப்பதான் ஆவியானவர் சொன்னாரு, நீ ஒண்ணும் இன்னைக்கு சாப்பிடான்னு உன்னை செத்தே போயிட மாட்டே. அப்படியெல்லாம் ஒண்ணும் அப்படி கிடையவே கிடையாது, நீ ரெண்டு நாள் கழிச்சு தாராளமா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் தான் டிசிப்ளின் பண்ண ஆரம்பிச்சேன். என்னுடைய பாடியை நான் வந்து டிசிப்ளின் பண்ண ஆரம்பிச்சேன். சரி இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிடுவோமே, இப்போ ஒண்ணும் தப்பு கிடையாது. அம்மா ஒரு பொருள் வாங்க நினைக்கிறீங்க, இந்த வாரத்துக்குள்ளேயே எனக்கு வேணும். இப்ப நிறைய யூத்ஸ், நிறைய சின்ன பிள்ளைங்கெல்லாம் பிடிவாதமா கேட்பாங்க.
உம்
சின்ன பிள்ளைங்க வந்து பொதுவா எல்லாமே பிடிவாதமா தான் கேட்பாங்க. அவங்கள வந்து ஒரு பேரண்ட்ஸ் தான் வந்து டிசிப்ளின் பண்ணுவாங்க. ஆனா வாலிப பிள்ளை ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து சுதந்திரமா ரொம்ப ஃப்ரீடம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அவங்களுக்கு பணம் கையில இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுல கிடைக்கிற.
உம்
அப்ப வந்து அவங்க நினைச்சதை வாங்கணும்னு நினைப்பாங்க. இல்ல அப்படின்னா டிமாண்ட் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னா நீங்க எனக்கு வாங்கி தராருன்னா நான் செத்துருவேன், நான் காலேஜ் போக மாட்டேன், இப்படிலாம் டைலாக்லாம் பேசுவாங்க. இதையும் தாண்டி சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்குன்னே ஒரு பணம் வந்ததுக்கு அப்புறம் அது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, என்கிட்ட பணம் இருக்கு, நான் எப்பனாலும் நான் நினைச்சத ஆஹ் நீ யாரு என்னை கேட்க, என் பணம் நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்து நமக்கே வந்துருது பெரியவங்கள ஆனதுக்கப்புறம்.
உம் நீ யார் என்ன கேட்க?
அப்ப அந்த மாதிரி டைம்ல நம்மளே நம்மளே டிசிப்ளின் பண்ணணும். இல்ல நீ விரும்புறத இந்த சரீரம் கேட்கிறப்ப நம்ம சொல்லணும். ஒரு கிறிஸ்தவங்களா நம்ம வந்து சொல்லணும், நீ விரும்புறத உன்ன உனக்கு வந்து இப்போ உடனே எல்லாம் தர முடியாது, அது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா நான் தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் போதுதான் அப்போ சில பவுல் சொல்ற மாதிரி என் சரீரத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு ஒரு வசனம் கூட அவர் வந்து அழகா சொல்லுவாரு. ஒண்ணு கொரிந்தியர் பத்து இருபத்தி மூணுல சொல்லுவாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாகிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இப்ப இந்த நம்ம ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த போனே நம்ம எடுத்துக்கோமே. போன் வந்து எல்லாருமே இப்ப வந்து போன் இல்லாதவங்க கிடையாது, எல்லாருக்குமே அதிகாரம் இருக்கு.
ம்.
நம்ம இப்ப நான் என்ன சேனல் பாக்குறேன்னு நான் இப்ப நீங்க யாருக்கா தெரியுமா? யாருக்குமே தெரியாது. எல்லாமே அனுபவிக்க எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் எல்லாமே வந்து எனக்கு ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்காது, எல்லாமே எனக்கு தகுதியாயிராது. ஒரு ஆண்டவர் பிள்ளையா இருக்கிற எனக்கு நான் வந்து எல்லா சேனல் பார்க்க முடியாது, ஆனா எல்லா சேனல் இதுல வரும்.
வரும். ம்.
இப்ப அந்த காலத்துல டிவினா கூட டிவினா எல்லாரும் இருப்பாங்க, டிவினா காமனா பாக்குறதா பார்க்க முடியும்.
காமனா பாக்குறது.
ஆனா போன் அப்படி கிடையாது, யாருக்கும் தெரியாம நம்ம என்ன வேணாலும் அந்த போன்ல பண்ணலாம், எவ்வளோ மோசடியும் பண்ணலாம், எவ்வளோ ஒரு கெட்டதையும் பார்க்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சுதந்திரம் வந்து இந்த நாட்கள்ல இருக்கு. அப்படிங்கிறப்ப அப்ப நான் வந்து என் சரீரத்தை நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும். இப்ப சரீரம் சொல்லுதுன்னு வைங்களேன், தேவையில்லாத பார்க்கணும்னா இல்ல, நம்ம ஒடுக்கணும், அதுலதான் நம்மளுடைய இதே இருக்கு. அப்ப ஒரு கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்ம, ஒரு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிற நம்ம, ஆண்டவர் என்னை எப்பயுமே பார்த்துட்டு இருக்காரு. நான் ஒரு சில விஷயங்கள், ஒரு சேனல்ஸ் எல்லாம் எனக்கு காசே இருந்தாலுமே, எனக்கு அதை பார்க்க திறமையே இருந்தாலுமே, எல்லாமே அவைலபிலிட்டி எல்லாமே இருந்தாலுமே நான் அதை பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம டிசிப்ளின் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு கிறிஸ்தவங்களாகிய நம்ம வந்து நம்ம சரீரத்தை நம்ம ஆளுகை செய்ய முடியும். இல்ல அப்படின்னா அந்த சரீரம் தான் நம்மளை வந்து ஆளுகை செஞ்சுட்டே இருக்கும்.
நம்மளால
இன்னொரு ஒரு வசனம் சொல்லுவாரு அவர், அதுலயே அதே இதுல வந்து ரெண்டு இதா சொல்லுவாரு.
சொல்லுவாரு ஆறு பன்னெண்டு.
ஆஹ் ஒண்ணு கொரிந்தியர் ஆறு பன்னெண்டுல சொல்லுவாரு, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு தகுதியே அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். இப்ப இதான் இதுதான் நம்ம போன் தான் நம்ம ரொம்ப எடுத்துக்கணும். எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், எல்லாத்தையும் இது பண்ணலாம், போன் அனுபவிக்க எல்லாருக்குமே போன் யூஸ் பண்ணாமலே இப்ப அந்த அளவுக்கு யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு இதனால நம்ம போன்
ஃபோன் பேசணும்னாலுமே எமர்ஜென்சிக்கு இப்போ ஃபோன் பேசினாலும் சரி, இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க இருந்தாலுமே வாட்ஸ்அப்ல தான் நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் ஷேர் பண்றாங்க. எல்லாமே காலேஜ் எல்லாமே ஆஃபீஸ் எல்லாமே ஃபோன் தான். ஃபோன் இல்லாம நம்மளால இப்ப எதுவுமே பண்ண முடியாதுங்கிற லெவலுக்கு நம்ம வந்துட்டோம்.
உம்
நெட் இல்லாம எதுவும் பண்ண முடியாத லெவலுக்கு வந்துட்டோம். ஏன்னா அந்த பேக் போட்டோம் ஆட்டோமேட்டிக்கா அந்த one day day per G B net எல்லாம் இப்பெல்லாம் வருது.
உம்
ஃபோன் பேசணும்னாலும் நம்ம கண்டிப்பா நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். முன்னாடி மாதிரிலாம் பத்து ரூபா கார்டு, இருபது ரூபா கார்டு, அஞ்சு ரூபாய்க்கு ரீசார்ஜ் அப்பெல்லாம் நமக்கு இப்ப கிடையவே கிடையாது, ஆப்ஷனே இல்லை. சோ நமக்கு எல்லாமே திறந்த வழியில இருக்கு. ஆனா நம்ம அடிமைப்படக்கூடாது.
நான் வந்து அடிமைப்பட மாட்டேன். ஏதோ ஃபோனா இருக்கட்டும், ஏதோ ஒரு சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இப்ப இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப முன்னாடி சின்ன வயசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் சாப்பாடுக்கே வழி இல்லாம இருக்கேன், ஆனா இப்ப நல்லா சம்பாதிச்சுட்டேன் அப்படின்னாலும், நம்மகிட்ட காசே இருந்தாலும் நான் நினைச்சதுமே எந்த ஒரு பாவத்தை நான் போய் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே நான் வந்து அடிமைப்பட மாட்டேன் அப்படின்னு நம்ம என்னைக்கு அந்த லெவலுக்கு வர்றோமோ அப்பதான் வந்து நம்ம வந்து நம்ம சரீரத்தை ஆளுகை செய்றோம், ரூல் பண்றோம்னு அர்த்தம்.
உம்
இல்ல அப்படின்னா அதுதான் வந்து நம்மள ரூல் பண்ணுது அப்படின்னு.
அடுத்து நம்ம மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆவியை பத்தி நமக்கு சரியான ஒரு நாலேஜ் இல்லாதனாலதான் நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நம்மளுடைய மாமிசத்தை வந்து ஆளுகை பண்ண நம்ம விட்டுறோம். இப்ப ஆவியை பத்தின ஒரு சரியான ஒரு நாலேஜ் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ப்ரையாரிட்டி, நம்ம ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே டோட்டலா மாறிடும். அப்ப நம்மளுடைய மாம்சம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அடங்கிரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்குள்ள மூணு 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 நமக்குள்ள இருக்கிறது தான். நம்ம நிறைய நேரம் நம்ம இந்த மாம்சத்தை மட்டும் தான் பாக்குறோம்.
ம்.
ஆக்சுவலி இது இது மட்டும் தான் ஒரிஜினல் நம்ம நினைக்கிறோம், இது மட்டும் தான் ரியல் நம்ம அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்ஹும்.
இல்ல, ரியல் நம்ம இது ஒண்ணு, சரீரம் ஒண்ணு, ரியல் நம்ம ஆவி ஒண்ணு, ஆத்துமாலையும் நம்ம தான். இது மூணுமே நம்ம தான். ஆனா நம்ம மூணுல எது நம்மளை ஆளுகை செய்யுது, எதுக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அறிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஆவியில நம்ம நடத்தப்படணும். ஆவியில நடத்தப்படுறத பத்தி நம்ம பைபிள்ல நம்ம சப்போஸ் நான் பவுல் படிச்சீங்கன்னா அவர்லாம் நிறைய சொல்லியிருப்பாரு ஆவியானவரை பத்தி. ஆவியில நடத்தப்படுறேன்னா என்ன, ஆவியானவருடைய ஆளுகையின் கீழே இருக்கிறதா ஆவியில நடத்தப்படுறது. சோ நம்ம அப்படி நம்ம பழகிட்டோம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்மளுக்கு அந்த ஒரு நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே மாம்சத்தின் கிரியைகள்லாம் நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு பார்த்தா ஒரு மேட்டராவே தெரியாது. ஒரு சில நேரம் நம்ம பல பரலோகத்தை நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா பூமியில இருக்க ஒரு சில ஆசைகளே நமக்கு விட்டுரும். ஓகே, நம்ம அதுக்குதான் பொக்கிஷம் சேர்த்து வைக்கணும். அதே மாதிரிதான் நம்மளுடைய மாம்சமும். நம்ம நம்ம ஆவியில நடத்தப்பட்டு ஆவிக்குரிய காரியங்களை நம்ம யோசிக்க சிந்திக்க அதை பத்தி நம்ம அறிகிற நாலேஜ் நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னாலே மாம்ச மாம்சம் வந்து நமக்கு சொல்றது ஒரு பெரிய மேட்டராவே தெரியாது. அப்ப மாம்சம் நம்ம ரெண்டு டைம் மூணு டைம் மாம்சத்தை கண்டுக்காம விட்டோம்னா அதனுடைய அந்த ஒரு கிரிப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு பிடிமானம் அதை வந்து அது இழந்துரும். அப்ப நம்ம அதை வந்து நம்ம ரூல் பண்ணவே முடியாது. மாம்சம் வந்து நம்மளால ரூல் பண்ணவே முடியாது. அப்போ நம்ம வந்து ஆவி பத்தின ஒரு அறிவு வந்து நமக்கு நிறைய வந்து வேணும்.
இப்ப நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இற இறந்துட்டோம்னு வைங்களேன். இறந்ததுக்கப்புறம் இந்த மாம்சத்தை யாருமே எவ்வளோ பெரிய இருந்தாலும் சரி, யாருமே அவங்க வீட்டுக்குள்ள வச்சு ஒரு இது மாதிரி பண்ணி நீ இங்கே இருமா கடைசி வரைக்கும் அப்படின்லாம் வைக்க மாட்டாங்க.
பாசக்காரங்களாலும்
மிஞ்சி போனா மூணு நாளுக்குள்ள வந்து போய் வந்து வச்சிருவாங்க. அந்த பாடிக்குமே அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவுமே புழு வந்துரும், அவ்வளவுதான். அது வந்து மண்ணோட, அது மண்ணால வந்தது மண்ணா வந்து மாறிடும். ஆனா நம்ம வந்து ரொம்ப இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்க கூடாது.
ஆக்சுவலி நம்ம இறந்ததுக்கு அப்புறமே இறக்குற வரைக்கும் அந்த உயிர் இருக்க வரைக்கும் தான் உங்களை பேர் சொல்லுவோம்.
உம் அதுக்கப்புறம் பாடின்னு சொல்லிடுறேன்,
இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம்னா அது வந்து ஒரு பாடி. ஆக்சுவலி அது வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு பேரே
பேரே சொல்ல மாட்டாங்க.
அந்த பாடின்னு சொல்லி
ஏன் ஒரு சில பேர் அதெல்லாம் தொடுறது கூட ரொம்ப வந்து பயப்படுவாங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் வந்து ரொம்ப இப்படிலாம் தான் சரீரம், அதுதான் அதுதான் சரீரத்தினுடைய கெப்பாசிட்டி.
உம்
இதை நம்ம நினைச்சு பார்த்துட்டாலே அதுல நோ யூஸ்.
உம்
அப்போ நமக்கு ஆவிக்கும் ஆத்துமாவுக்கும் தான் நம்ம ரொம்ப வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
இப்ப காலையில சண்டே சர்வீஸ் கிளம்புறீங்க, நீங்க வேகமா கிளம்பி ஒரு நல்ல ப்ரேயரோட கிளம்பி போறது முக்கியமா, இல்ல ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு கிளம்புறது முக்கியமா? இப் இப்படிதான் நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கணும். நான் வந்து ரொம்ப நீட்டா ரொம்ப ட்ரெஸ் ட்ரெஸ் நீட் பண்ணணும், நீட்டா ட்ரெஸ் பண்ணி போகணும், அதெல்லாம் ஓகே தான்.
அதுக்கே அங்க ஒர்ஷிப்பே முடிஞ்சிரும்.
அங்கேயே ஒர்ஷிப் முடிஞ்சு பிரசங்கம் பண்ணி நீங்க வந்து நீட்டா ட்ரெஸ் பண்ணி உங்க சரீரத்தை அலங்காரம் பண்ணி நீங்க பயங்கரமா இது பண்ணி அங்க போறனால என்ன ஆக போகுது? உங்க சரீரத்தை வந்து வி- பிரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஆவியை நீங்க பிரியப்படுத்த முடியாது. இப்ப நாங்களே இங்க உட்காந்துருக்கோம், ஓகே நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், ஓகே அதுக்காக ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு உட்காந்து, அதுக்காக இங்க வர நாங்க மெசேஜ் நாங்க எடுத்து ப்ரிப்பேர் பண்றதை விட நாங்க எங்களுடைய ட்ரெஸ்லயும் எங்களுடைய நாங்க உட்கார்ந்துருக்க இதுலயும் செட்டப்லயும் இதுலயும் நாங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணோம்னு வைங்களேன், ஆவிக்குரிய மெசேஜ்ல வந்து எங்களுடைய கான்சென்ட்ரேஷன் போகாது.
உம்
ஸோ எதுக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் அதிகமா கொடுக்கணுமோ அதை நம்ம மித்தவங்க எப்படி உலகத்துல உள்ளவங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. அவங்கள பொறுத்தளவுக்கு பயங்கரமா நம்ம இது பண்ணணும், நீட்டா ரொம்ப இதா இது பண்ணணும், அவங்க அந்த சரீரத்துக்கு ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா கிறிஸ்தவங்களாகிய நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சரீரம் ஒரு விஷயமே கிடையாது. இது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து நம்ம ஆவிய வைக்கிறதுக்கான ஒரு இதுதான்.
உம்
இப்போ ஒரு முட்டை இருக்குன்னு வைங்களேன், அந்த முட்டை தோலை வந்து நம்ம எதுவுமே ஒண்ணும் செய்ய போறது கிடையாது, தூர தான் போடுவோம்.
தூர தான் போடுவோம்.
அந்த முட்டைக்குள்ள உள்ள ஒரு இருக்கிற விஷயம் தான் மேட்ரு. அதே மாதிரிதான் இப்ப நீங்க என்னை பாக்குறீங்கன்னு வைங்களேன், இது வந்து ரியல் ஜாஸ்மினே கிடையாது. நீங்க இதை பாக்குற ரியல் ஜாஸ்மினே கிடையாது, என்னுடைய ஸ்பிரிட் தான் ரியல் ஜாஸ்மின்.
உம்
அப்படிதான் அப்போஸ்தல பவுலே வந்து சொல்றாரு, நான் நீங்க பாக்குற அப்போஸ்தல பவுல் வந்து நான் கிடையாது. நம்ம நிறைய அப்பியரன்ஸ் வச்சுதான் வந்து நிறைய பண்றோம்.
உம் ஜட்ஜ் பண்றோம்.
அதனால உம்
அப்பியரன்ஸ் ஒரு நாள் போயிரும். அது மாதிரி ஆண்டவரும் நியாய தீர்ப்புல வந்து இந்த அப்பியரன்ஸ் வந்து நிக்காது. நமக்காக வந்து சாட்சி கொடுக்க இந்த உடம்பு இந்த தோள்களோ எதுவுமே வராது. ஆவி ஆத்மா தான் ஆண்டவர் முன்னாடி நியாய தீர்ப்பு நாள நாள் நிக்கும்.
அதனாலதான் இப்ப வந்து நிறைய பேர் இப்ப எங்களை பார்த்தாலும் வந்து அஹ் இந்த சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, இவங்களுக்கு எல்லாம் என்ன வயசு இருக்கும், முப்பது வயசு கீழே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கரெக்டா அப்படி வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஆனா வந்து அது கிடையாது. நீங்க வந்து ஸ்பிரிட்ல எங்களை பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்களுக்கு தேர்ட்டி ஏஜ் அந்த மாதிரி இப்ப அந்த மாதிரி நாங்க இருக்க மாட்டோம்.
உம்
ஸ்பிரிட்ல வந்து வேற மாதிரி, அது வந்து ஆவிக்குரிய எங்களுடைய ஆவி வந்து வேற மாதிரி இருக்கும்.
அது ஆவிக்குரிய வயது வேற. உம்
ஆனா இங்க உள்ளவங்க வந்து இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, இது வேற அது வேற. அது வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ண நம்ம பழகுனா மட்டும்தான் அதுல வந்து குரோத் ஆக முடியும். ஏன்னா அப்போஸ்தலர் பவுல் வந்து சொல்றாரு, ஆஹ் ரட்சிக்கப்பட்டு பல வருஷம் ஆயும் இன்னும் சத்தியத்துல வளராதவங்களை பார்த்து சொல்றாரு, நான் இன்னும் உங்களுக்கு பால் கொடுத்தேன், பால் கொடுக்குறவங்களா இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியில அவங்க குழந்தைகளா இருக்காங்கன்னு அர்த்தம்.
குழந்தைகளா இருக்காங்கன்னா
அப்ப நம்மளுடைய நேச்சுரல் ஏஜ் வேற, ஸ்பிரிச்சுவல் ஏஜ் வேற. அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இப்ப நீங்க இதை பாக்குறீங்க அப்படின்றனால என்னுடைய ஏஜ் வச்சே நீங்க வந்து பார்க்க முடியாது. அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டே ரொம்ப டிஃப்ரென்ஸ்.
அது மாதிரி ரொம்ப நாளா வந்து குழந்தைகள் வந்து நம்ம பால் கொடுத்துட்டே இருக்க மாட்டோம். குழந்தை அதனுடைய வளர்ச்சியை வந்து நம்ம எதிர்பார்ப்போம் நார்மலாவே.
உம்
அதே மாதிரிதான் ஆவிக்குரிய வளர்ச்சியும் ரொம்ப நாளா வந்து அந்த பால் மட்டுமே அந்த கு- ஆவிக்குரிய இதுல இது பண்ணிட்டே இருக்கோம்.
சின்ன சின்ன சத்தியங்கள் மட்டுமே சொல்லிட்டு இருக்க முடியாது.
உம்
போக போக சத்தியங்கள் வந்து ஆஹ் நிறைய பெரிய பெரிய சத்தியங்கள் நம்ம கேட்க வேண்டியது வரும். ஆனா நம்ம அதை ஒவ்வொரு சத்தியத்துக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து வளரணும்.
அப்ப கொடுக்கும் போது வளரும் போது
அதுதான் வந்து அவர் சொல்றாரு. இப்ப நான்காவது பார்த்தோம் அப்படின்னா, ஓகே, இது வரைக்கும் நீங்க வந்து இது பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, இன்னையில இருந்து உங்களுடைய பாடியை வந்து நீங்க டிசிப்ளின் பண்ண ஆரம்பிங்க.
டிசிப்ளின் பண்ண.
அப்போ ச- பவுல் சொன்ன போல என் சரீரத்தை நான் ஒடுக்க போயிறேன், ஒடுக்கி கீழ்ப்படுத்த போயிறேன். சில நேரம் ஃபாஸ்டிங்லாம் போட்டு போ போடும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் என் என்னோ என்னுடைய சரீரமே என்னை பார்த்து கதற மாதிரி தான் இருக்கும்.
உம்
அது வந்து அழுகுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வயிறு பாத்தீங்கன்னா சவுண்ட் விட ஆரம்பிக்கும், அது எனக்கு ஏதாவது சாப்பாடு போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கெஞ்ச ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். ஆனா அந்த நேரம் அதுதான் நம்ம ஒடுக்கி கீழ்ப்படுத்துறது. இல்ல உனக்கு வந்து நீ வந்து நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய ஊழியர்கள்லாம் சொல்லுவாங்க.
உம்
இப்போ சில நேரம் வந்து நம்ம சரீரம் வந்து சரியா பிஹேவ் பண்ணல அப்படின்னா நம்ம வந்து நம்ம சரீரத்துக்கு வந்து நம்ம ஆர்டர் கொடுக்கணும். நான் சொல்றபடி நீ எந்திக்கணும், நான் சொல்றபடி நீ தூங்க போகணும், நீ சொல்ற மாதிரி நான், இதெல்லாம் வந்து அந்த சரீரத்தை வந்து நம்ம ஆளுகை செய்யறது. இப்போ ஒரு டீச்சர் வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட் சொல்ற அந்த டீச்சர் சொல்றதை தான் அந்த ஸ்டூடெண்ட் வந்து கேட்கணும். இந்த டீச்சருக்கு தான் அந்த அத்தாரிட்டி இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து ஆண்டவர் அந்த ஸ்பிரிட்டுக்கு தான் அந்த அத்தாரிட்டி கொடுத்துருக்கிறாரு, நம்முடைய ஆவிக்கு தான் அந்த அத்தாரிட்டி கொடுத்துருக்கிறாரு. இப்ப நம்ம ஆவியில நம்ம வந்து பயங்கரமா இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சொல்றதை அந்த சரீரம் கேட்கும். ஒரு டீச்சர் இப்ப நிறைய நீங்க டீச்சர்ஸ் பாத்திருக்கீங்களா? ஒரு சில டீச்சர்ஸ் கிளாஸ் ரூம்குள்ள வந்தாங்கனாலே அவங்க எதுவுமே பேச தேவையே இல்லை.
சைலண்டா இருக்கும்.
அவங்க
எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. எ- எ- எங்களோட ஒரு மேம் வந்து வந்தாங்கன்னா பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி இன்னும் ரொம்ப லிபரலா மேமே இங்க இருந்து ரொம்ப அப்படியே பேப்பர்லாம் சுருட்டி மேம் மேலேயே எரியற அளவுக்கு ஒரு சில ஸ்டாஃப்ஸும் இருந்திருக்காங்க.
ஒரே அத்தாரிட்டி தான்.
ம்
யாரும் வந்து ஹெச்எம் வந்து சொல்ல மாட்டாங்க இவங்களுக்கு மட்டும் பயப்படுங்க, இவங்களுக்கு பயப்படாதீங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்
எல்லாருக்குமே ஒரே அத்தாரிட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க எந்த டீச்சருக்கு அவங்களுடைய அத்தாரிட்டி தெரியுது, அவங்களுக்குன்னு பவர் இருக்கிறது தெரியுது, அந்த அத்தாரிட்டியை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும்.
ம் வேல்யூ.
பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்ம சொல்லாமே, நம்ம வார்த்தை சொல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமைதியா இருப்பாங்க. இப்ப நான் வந்து நான் எனக்கே என்னுடைய அத்தாரிட்டி தெரியலன்னு வைங்களேன், ஏன் இப்ப ஏன் இப்ப நான் இருக்கேன், நான் என்னுடைய ரியல் வந்து என்னுடைய ஆவி தான்.
ம்
நான் ஏற்கனவே சொன்னேன், என்னுடைய ரியல் ஜாஸ்மின் வந்து நீங்க பாக்குற இது கிடையாது, என்னுடைய ஆவி தான் ரியல் ஜாஸ்மின். அப்ப எனக்கு வந்து என் என் சரீரத்தின் மேல, இந்த உடம்பு மேல எனக்கு என்ன ஆளுகை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் என் சரீரம் நான் சொல்றதை கேட்கும். நிறைய நேரம் என்ன ஃபாஸ்டிங் போடுறப்ப நிறைய நேரம் வந்து ஆஹ் இந்த சரீரம் வந்து கேட்கதான் செய்யும், எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு. இல்ல இன்னைக்கு நான் ஃபாஸ்டிங், நான் உன்னைய வந்து இன்னைக்கு நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும், இன்னைக்கு உனக்கு சாப்பாடு கிடையாது. அதுதான் எனக்கு வந்து என் சரீரத்தின் மேல உள்ள ஆளுகை. இப்ப ஏதோ ஒரு போன்ல வந்து தேவையில்லாத நான் பார்க்கணும்னு என் சரீரம் சொல்லுதுன்னு வைங்களேன், அப்ப நான் சொல்லணும் என் ஆவி வந்து என் ஆவிக்கு தான் அந்த அத்தாரிட்டி இருக்கு. அப்ப சொல்லணும், இல்ல இது ஆண்டவர் பிரியமில்லாத காரியம், இதை நீ பார்க்க கூடாது, இதை நீ பார்க்க கண்ணுக்கு நான் அனுமதி தரமாட்டேன். யோபு முப்பத்தி ஒண்ணு ஒண்ணுல பாத்தீங்கன்னா இருக்கும், என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவா இருப்பது எப்படி? அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய கண் வந்து நான் சொல்றதை தான் கேட்கும், என் கண்ணு சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு.
உம்
அப்ப வந்து அந்த காலத்துல வாழ்ந்த எல்லா பரிசுத்தவான்களுமே அவங்களுடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தி இருக்காங்க.
ஒடுக்கி. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம அப்பயே நம்ம அந்த வசனத்தை வாசிச்சோம். அந்த பந்தய பொருளை நான் அந்த பந்தயத்துக்கு ஓடுகிறவர்கள்லாம் வந்து எப்படி அந்த இச்சை அடக்கம் உள்ளவர்களா இருந்து அந்த அழிவுள்ள ஒரு கிரீடத்தை வந்து பெறதுக்காக வந்து அவங்க ஓடுறாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ நம்ம அழிவில்லாத ஒரு பரலோகத்துல நம்ம ஒரு அவார்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளவுக்கு அதிகமா நம்ம இச்சை அடக்கம் உள்ளவர்களா நம்ம இருக்கணும். ஆக்சுவலி அவங்களாம் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் அந்த இது ரிசீவ் ஆகுற அந்த ஒன் இயரோ அந்த கேமுக்கோ ப்ரிப்பேர் ஆகுற அந்த ஃபோர் மந்த் ஃபோர் இயர்ஸோ ப்ரிப்பேர் இல்லைன்னா அந்த மேட்சுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியோ அந்த மாதிரி மட்டும் தான் அவங்க அந்த இது பண்ணுவாங்க.
ம். இந்த ஒன் இயர் சிக்ஸ் ம்.
ஆனா நம்ம நமக்கு இப்போ ரிவார்டு இல்லை. நமக்கு எப்ப ரிவார்ட்னா பரலோகத்துலதான் ஆண்டவர் நமக்கு ரிவார்டு. அப்ப நம்ம அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுடைய ரிவார்டு வந்து ஆண்டவர் பரலோகத்துலதான் நமக்கு தருவாரு. அந்த அவார்ட்லாம் நமக்கு ஆண்டவர் பரலோகத்து. அப்போ நம்ம பரலோகத்துக்கு போற வரைக்கும், இல்லைன்னா நம்ம சாகுற வரைக்கும், கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம அந்த இச்சை அடக்கம் உள்ளவர்களா நம்ம அழியாத ஒரு கிரீடத்தை நம்ம பெறதுக்காக ஓட போறோம். சோ நம்ம அதை நல்லா ஞாபகம் வச்சிட்டோம்னா நம்ம அந்த அதை நினைச்சே நம்ம இச்சை எவ்வளவு வந்தாலும் அடக்கம் உள்ளவர்களாய் நம்ம வந்து அது ஆவியின் கனியிலே ஒண்ணு இச்சை அடக்கம்ன்றது.
ம்.
சோ அந்த ஆவியின் கனியை ஒண்ணை வந்து நம்ம வந்து பழக்க வைக்கணும். பழக்க வைக்கும் போது மட்டும்தான் நம்மளால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுடைய சரீரத்தை வந்து நம்ம கீழ்ப்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப நம்ம பார்த்தோம் ஒரு ஐந்தாறு காரியங்கள் நம்ம இப்ப வந்து பார்த்திருக்கோம். இந்த வீடியோ இப்ப வந்து இந்த சத்தியத்தை நீங்க இப்ப அறிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம சரீரத்தை அடக்கி ஆளும் போது மட்டும்தான் நமக்கு எவ்வளவு பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள்லாம் இருக்கு.
ம்.
அப்பனாதான் நம்ம இன்னொரு ஒரு ஆங்கில உலகத்தையே நம்ம பார்க்கவே முடியும்.
ம்.
அப்போ நம்ம எப்படி எப்படிலாம் சரீரத்தை ஒடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, அப்பதான் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.